ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு மிட்டாயில வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம விஜயை பார்த்துடலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் நல்லா இருக்கேன்.
என்ன சாப்பிட்டீங்க? தயிர் சாதமா?
ஆஹா.
நம்ம நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்து புது விஜயா வந்து வந்திருக்காங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோமா?
நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Park Town project by Merlom Elephantine குரூப்போட ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப்ல தான் நிற்கிறோம்.
இந்த மாதிரி இங்கிலீஷ் பேசுற ஒரே காரணத்தினால தான் விஜய் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா மிகப்பெரிய லான்ச் வந்து இன்னைக்கு நடக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பீப்புள்ஸ்க்கு மேல வந்து வந்து இங்க வராங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம்.
அதுக்காக தான் வந்து
உள்ள போய் ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இருக்கு, பிளாட்டோட ரேட் என்னன்னு எல்லாமே பார்த்துடலாமா?
எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
ஓகே, எல்லாமே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஹெலிகாம் வியூ பார்த்துடலாமா?
கண்டிப்பா.
ஒரு பிரம்மாண்டமான ஹெலிகாம் வியூ வந்து ஒரு கழுகு பார்வையை வந்து பார்த்துட்டு வந்திருக்கேன். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெலிகாம் வியூ வந்து பார்த்திருப்பீங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வந்து பிளாட் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது. நான் ஒரு வழியா வந்து பார்த்துட்டு வந்துட்டேன், சூப்பராகவே இருந்தது. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்?
இப்போ நம்ம ஆக்சுவலா பிளாட் புக்கிங் ஏரியால இருக்கோம்.
ஓகே,
ஸோ காலையில இருந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பிளாட்ஸ்க்கு மேல ரெஜிஸ்டர் ஆயிட்டு இருக்கு.
டூ ஹண்ட்ரட் பிளாட்டா? ஆனா என்னென்ன சொல்றீங்க? சாப்பிட்டு வர கேப்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு பிளாட் வந்து சேல் ஆகி போயிட்டு இருக்கு. மேபி நீங்க வீடியோ பக்கத்துக்குள்ள ஒரு ஆயிரம் பிளாட் கூட சேல் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. மீதி இருக்க பிளாட் வந்து நீங்க வாங்கிக்கலாம், அப்படிதானே? ஸோ பரபரப்பா வந்து பிளாட் புக்கிங் வந்து போயிட்டு இருக்கு. பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், பாருங்க, அந்த பக்கம் பார்த்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மோர் குழம்பு ஓடுது, அந்த பக்கம் நான்வெஜ் ஓடுது, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிளாட் புக்கிங் ஓடுது. ஓகே, இந்த பிரம்மாண்டமான வந்து ப்ராஜெக்ட் வந்து யார் வந்து லான்ச் பண்றாங்க?
இது பாத்தீங்கன்னா Park Town project from Merlom Elephantine குரூப்ல இருந்து தான். ஸோ அவங்களோட ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப்ல தான் இப்போ நம்ம லொக்கேட் ஆயிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லான்ச்சிங் டே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிரௌடு, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பீப்புள்ஸ் மேலேயே இருப்பாங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இரநூறு ரிஜிஸ்ட்ரேஷன் தாண்டி வந்து போயிட்டே இருக்கு. நீங்க விஷுவலா வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. அங்க ரிஜிஸ்ட்ரேஷன் போகுது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சாப்பாடு போகுது, இந்த பக்கம் விசிட் போகுது, இந்த பக்கம் எலிக்காம் போகுது, பயங்கரமா பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது என்னைக்குமே வந்து ஃபியூச்சர்ல நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட் தானே.
பெனிஃபிட்.
இப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நம்ம குழந்தை பிறந்து கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து இந்த குழந்தைக்கு கூட கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து என்னைக்கு இன்வெஸ்ட் பண்றது நல்லது. பக்கத்துல என்னென்னலாம் வருது உங்களுக்கு தெரியல. ஒரு இடம் நம்ம வாங்க போறோம், ஃபியூச்சர்ல வந்து பக்கத்துல என்னென்ன வரும், எப்படி எல்லாம் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதை பத்தி பாத்துருவோமா?
ஸோ நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா just thirty minutes from Tidel Park Pattabiram தான். ஸோ
டைட்டில் பார்க் பட்டாபிராம்ல இருந்து முப்பது நிமிஷம் தான், half an hour பாரு.
thirty minutes.
அப்புறம்
ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு நிறைய மேஜர் ரோட்ஸ்க்கு ஈஸியாக ஆக்சசிபிள் இருக்கு.
ஓகே, ம்
பார்த்தீங்கன்னா outer ring road, national highway, peripheral road. So இந்த மாதிரி மேஜர் ரோட்ஸ்க்குலாம் நம்மளுக்கு நம்ம லொகேஷன்ல இருந்து ஈஸியா.
இங்க இருந்து கொஞ்சம் பக்கம் தான்.
ஆ
ஓகே, உங்களுக்கு தெரியாத ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று சொல்லவா? இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஷாக் ஆயிருவாங்க.
என்னது?
நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி மூணு ஓகேவா ஏக்கர், ஆயிரத்தி எழுநூத்தி மூணு ஏக்கர்ல வந்து தமிழ்நாடு நாலேஜ் சிட்டி வந்து வரப்போகுது. எப்படி சூப்பரான விஷயம் இல்ல?
ஓ,
ஆயிரத்தி எழுநூத்தி மூணு ஏக்கர்ல வந்து தமிழ்நாடோட நாலேஜ் சிட்டி வந்து வரப்போகுது. ஓகே, ப்ராஜெக்ட் வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரப்போகுது. அது வந்து நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துலேயே வரப்போகுது.
இங்கேயே ஆப்போசிட்ல
ஆமா, பிளாட்டோட ரேட் என்னமா? Square feet
six fifty per square feet.
six fifty, அதாவது அறுநூத்தி ஒன்பது ரூபாய் முதல் வந்து அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு அப்டேட் நான் சொல்லட்டுமா? அது எனக்கு மட்டும் தான் அந்த அப்டேட் தெரியும். அதாவது பாத்தீங்கன்னா சீக்கிரமா வர பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட். இது உங்களுக்கு தெரியுமா? இது எனக்கு மட்டும் தாங்க தெரியும்.
ஐயோ, it's new information.
ஐநூத்தி ஐம்பது ரூபா வந்து ஸ்டார்டிங்ல பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமா நீங்க வந்து வந்து கான்டெக்ட் பண்ணி பிளாட் புக்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி பாத்தீங்கன்னா புக்கிங் போயிட்டு இருக்கு. வாங்க அங்க போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்மா சாம்பார் சாதம் நல்லா இருந்துச்சா?
சாம்பார் சூப்பரா இருந்தது.
சூப்பரா இருந்தது. அந்த அந்த வத்த குழம்பு.
வத்த குழம்பு சூப்பரா இருந்தது.
அந்த மாதிரி நம்ம பிளாட் எப்படி இருக்கு சொல்லுங்க.
Very fine, super site. இந்த மாதிரி சைட்டு நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
சூப்பரா.
அதே மாதிரி பெரிய வந்து அறுநூத்தி நாற்பத்தோரு பிளாட் எல்லாம் ஒரு ஒரு கிராண்டு. சில பேர் வந்து இந்த இடத்த வந்து முதல்ல என்ன சொல்லுவாங்க, லாங்கில் சொல்லிட்டு இது இன்னும் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேல் பண்ணுவாங்க. ஆனா இது இந்த இடத்துல நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல ட்ரபிள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். இருக்கு நமக்கு சொல்றதுக்கு பரந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வருது, அப்ப எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்க.
ஓகே,
இங்க இருந்து இப்படியே ரைட்ல போனா ஊத்துக்கோட்டை வந்து போகுது, லெப்ட்ல போனா சித்தூர் வருது.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
அப்புறம் சொல்லுங்க.
இவ்வளவு இவ்வளவு வருது.
ஆமா, ஆ சூப்பரா வருது காத்து வசதி.
நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு தெரியாது, நல்லா காத்தும் வருது.
ஆனா இந்த மாதிரி வசதி எங்கேயுமே கிடைக்காது. ஆனா நிறைய இடத்துல நான் இடம் வாங்கி போட்டிருக்கோம். ஆனா இந்த மாதிரி இடம் கிடைக்கும்போது எனக்கு சூப்பரா இருக்குது. இப்ப நானே ஒரு மூணு கிரவுண்ட்ல வாங்கியிருக்கேன். இது போல எல்லா மக்களும் மூணு கிரவுண்ட் அஞ்சு கிரவுண்ட் ஒரு அவங்கவுங்க சக்திக்கு ஏத்த மாதிரி வாங்கி போட்டா இன்னைக்கும் நம்ம கம்பெனி வந்து இருபத்தி மூணு வருஷமா இருக்கு. இன்னைக்கு நேத்து கிடையாது. அந்த மாதிரி பெரிய கம்பெனி நிறுவனத்துல தான் நம்ம ஓன் ப்ராஜெக்ட் எல்லாமே சூப்பர் ப்ராஜெக்ட் எடுத்து நம்ம கையில கொடுத்துருக்காங்க. இந்த பொருள் வந்து வாங்குறவங்களும் நல்லா இருப்பாங்க, சேல்ஸ் பண்ற மக்களும் நம்ம கம்பெனில இருக்க ஒர்க் பண்ற அத்தனை பேருமே எல்லாமே நல்லா இருப்போம். இதுல ஒரு எந்த மாற்றமும் கிடையாது.
ஓகே, இப்போ வந்து மேடம் பார்த்துடலாம். மேடம் வணக்கம், உங்க பேர் என்னங்க?
வணக்கம். என் பேர் ஸ்வேதா.
சத்தமா பேசுங்க.
ஸ்வேதா.
ஸ்வேதா, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஊத்துக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன்.
தூத்துக்கோட்டையில. நம்ம ஃப்ளாட்டை ஃபுல்லாக பார்த்தீங்களா?
ஆ, ஃபுல்லாக பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு?
எல்லாமே குட், நல்லா இருக்கு. நல்ல பிளேஸ், இயற்கை காற்று, வாட்டர் எல்லாமே குட், சூப்பராக இருக்கு.
ம்
பிடிச்சிருக்கு. ஒரு டூ லேண்ட்ஸ் வாங்கணும், வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கு.
ஓகே, இது இதுக்கு மேலே போட்டால் என் வேலையை அவங்க பார்த்துருவாங்க போல் இருக்கு. நல்லா பேசுறீங்க. இப்போ எத்தனை பிளாட் வந்து புக் பண்ணிருக்கீங்க?
ரெண்டு ஃப்ளாட் புக் பண்ணியிருக்கோம்.
ம் இப்போ வந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து என்ன சொல்ல வருவீங்க?
நல்லா இருக்கு. நீங்களும் வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கு. நல்லா இயற்கை காற்றோட இருக்கு.
ஓகே, இப்போ பிளாட் வந்து ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய விஷயத்துல வந்து கோல்டு அந்த மாதிரி நிறைய விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க.
எனக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்.
பிளாட்ல வந்து ஏன் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஃபியூச்சர்ல வந்து நல்ல பெனிஃபிட் தான். இப்போ எனக்கு அப்புறம் வந்து என் பசங்க அந்த மாதிரி வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து அதிகப்படியா ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு, அஞ்சு படியா அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி விற்கலாம்.
அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு ரேட்டுக்கு வாங்குறோம் அப்படின்னா மூணு மடங்கு வந்து லாபத்துக்கு வந்து விற்கிற ஒரு விஷயம் வந்து பிளாட் மட்டும்தான்.
லாபத்துல விற்கலாம்.
அதாவது மண்ணுலையும் பொண்ணுலையும் காசு போடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ நீங்க வந்து மண்ணில் போட்டிருக்கீங்க.
ஆம், மண்ணில் போட்டு.
வீட்டுக்கு போனாதான் தெரியும் பொண்ணுல எவ்வளவு காசு போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பருங்க, வாழ்த்துக்கள். நம்ம பிளாட் வந்து வாங்கியிருக்கீங்க, super.
Thank you, thank you,
சீக்கிரமா நீங்க வீடு கட்டி வந்து பெரிய ஆளா வரணுன்ற வாழ்த்துக்கள்.
thank you.
ஆமா, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது சொல்லுங்க, சாம்பார் சாதமா பிரியாணியாங்க?
ஆ, கண்டிப்பாக சார். பிரியாணி போடணும்.
ஓகேங்க, கூடிய சீக்கிரம் வந்து பிரியாணி சாப்பிட நான் ரெடியா இருக்கேன். ஓகே, உங்க பிளாட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி விசிட் பண்ணோம் நேரில் அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ண அவங்களே உங்களுக்கு டேக் ஓவர் பண்ணி பார்த்துப்பாங்க. ஃபிளாட்டை வந்து நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான ஃபிளாட்ஸ் வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். அண்ணா, உங்களோட பேர் என்ன?
என்ன ஆறுமுகம்.
ஆறுமுகம். பிளாட் வந்து பாத்தீங்களா?
ஆ, பார்த்தேன், நல்லா பிடிச்சிருக்கு.
எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிளாட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு நீங்க பார்த்த வரைக்கும்?
இவங்க சொ- சொன்னாங்க, அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
ம் இல்லை, தண்ணிலாம் பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன், நல்லா இருக்கு. இல்லை, ஆ, பார்த்தேன்,
டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா?
டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ பிளாட் வந்து உங்களுக்கு புக் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க.
எந்த எந்த ஃபிளாட் சார் நீங்க பண்ணிருக்கீங்க?
தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி
தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பிளாட் வந்து புக் பண்ணியிருக்கீங்க. சூப்பர். ஒரு பிளாட் தானே? ரெண்டு பிளாட்?
ஒரு ஃப்ளாட்.
ஒரு பிளாட். நீங்க வந்து ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலி தான்.
என் பேர் கருணாமூர்த்தி. இல்லை, நாங்கள் இது இதுவாக இருக்கோம், உள்ளே இருக்கோம், ஆஃபீஸ் இருக்கோம்.
ஓகே, சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் நம்ம கிளைண்ட் அவங்க நம்ம பார்த்து புக் பண்ணியிருக்கோம்.
இப்போ அடுத்த பிளாட் எப்போ புக் பண்ண போறீங்க?
அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மீட்டிங், ஒரு ஒரு மீட்டிங்க்கு ஒரு ஒரு பிளாட்.
பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து இப்போ இப்போ பிளாட் புக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எப்போ வீடு கட்டுற ஐடியா? கூடிய சீக்கிரம் டெவலப் பண்ணுறேன்.
டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு பண்ணி
சரி, இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி. இப்போ நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்கு, கோல்டு இருக்கு, அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பிளாட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன?
பிளாட்டில் போட்டால் என்றைக்கு வீணாக போகிறது கிடையாது, வீணாக போகிறது.
என்னைக்குமே வீணாகாது. ஆமாம்.
எதனால நீங்க இது குட் இன்வெஸ்ட், ஸோ லேண்ட்ல போட எதனால நீங்க லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை குட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றீங்க? எதனால நீங்க நினைக்கிறீங்க?
Considering share market and other, it will be a safe investment.
ah Ah yeah, it will be safe investment. So லேண்ட்ல இருக்கிறது எப்போதும் நம்ம கைவிட்டு போகாது, சேஃபா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
என்னைக்கும் safe investment. That's what we believe.
ஸோ நீங்க எந்த ஃபிளாட் வாங்கிருக்கீங்க? ஃபிளாட் நம்பர் ஏதாவது உங்களுக்கு அலோகேட் பண்ணி
நம்பர் இன்னும் டிசைட் பண்ணல. ஆஹ் எந்த ஃபேஸ் என்னன்னு பார்த்துட்டு டிசைட்.
உங்களுக்கு இது ஆக்சசபிளா இருக்கா சார்? நீங்க வர வழி எல்லாம் அதெல்லாம்?
வர வழி வந்து இப்போதைக்கு வந்து மேபி இது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்கிறதுனால it may be a distance property, but in future it may be a good one.
ஆ, நீங்க பாத்தீங்களா இது கிட்ட எப்படி ஆப்போசிட்ல வர போற தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்?
Project verify பண்ணோம். ப்ராஜெக்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து வரதா இது பண்ணதான் அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜிஓ ஆர்டர் பார்த்தோம். ஸோ ஃபியூச்சர் வந்து எனி டைம் இந்த ப்ராஜெக்ட் வந்து மேபி ஒன் ஆர் டூ இயர்ஸில் வர பட்சத்தில் the investment may be double or triple, depends upon the like when the project will come.
oh ஆமா, ஃபியூச்சர்ல ஸோ ப்ராஜெக்ட்லாம் வந்துருச்சுன்னா.
Project வரும் ஷூர்லி.
ஸோ மேம், நீங்க எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இருக்கீங்க இந்த இதுல? Okay, super.
எனக்கு ஒரு கேள்வி, நீங்க எப்போ வீடு கட்டி பால் காய்ச்சி
ஆல்ரெடி ஒரு எஸ்எஸ் பெருங்குளத்தில் இப்போ பிளாட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
வீடு கட்டிட்டீங்க,
இல்லை, பிளாட் புக் பண்ணி அஹ், வீடு கட்ட போகிறோம். அதை முடிச்சுட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணோம்.
கட்ட போறீங்க. வீடு கட்டினா வந்து
ரெண்டு பசங்க இருக்காங்க. ஸோ ஒரு ப ஒரு பசங்க அங்கே கட்டினா அடுத்து அதை முடிச்சுட்டு அடுத்தது இங்கே கட்டலாம்.
சரி, இன்னையில இருந்து என்னையும் உங்க பையனை தத்து எடுத்து எனக்கு ஒரு பிளாட் வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
வந்து ஹாப்பியா வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்சி வந்து பிளாட் வந்து வாங்கி சந்தோஷமா போறாங்க. ஓகே, நம்ம பிளாட்டை பத்தி எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். நிறைய பேர் வந்து வாங்கினவங்களும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பிளாட் புக் பண்றவங்களுக்கு ஏகப்பட்ட கிஃப்ட்டும் இருக்கு, அதுவும் நம்ம சொல்லிடணும். அதாவது காரா இருக்கட்டும், பைக்கா இருக்கட்டும், லேப்டாப்ஸா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய வந்து கிஃப்ட்ஸ் வச்சிருக்காங்க. குலுக்கல் முறையில கிஃப்ட் வந்து வச்சிருக்காங்க.
கிஃப்ட் ம்
ஸோ யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படின்றது தெரியல.
தெரியல.
இன்னைக்கு மட்டுமே பார்த்தா கிட்டத்தட்ட இரநூறு பிளாட்ஸ் மேல புக் ஆயிருக்கு.
ஓ,
அந்த பக்கம் பார்த்தா ஒரே கூட்டம், இந்த பக்கம் பார்த்தா ஒரே கூட்டம், நம்ம எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டம் தான். இப்போ புக் பண்ணவங்க எல்லாம் ஒருத்தர் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்மளும் வந்து கிளம்புறதுக்கான டைம் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நம்புறோம். உங்களுக்கு வந்து தேவை, அதாவது நான் வந்து மண்ணில் இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பட் எங்க ஒரு நல்ல ஒரு பிளாட் கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே லொகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டவங்க கால் பண்ணி அவங்க கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நேர்ல வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு பிளாட்டை வாங்கி ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம கிளம்புவோமா?
நாங்க கிளம்புறோம்.
ஓகே, நான் கிளம்புறோம். Bye bye.